Nagapattinam மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள நெய்விளக்கு ஊராட்சியை வேதாரண்யம் நகராட்சியில் இணைக்கும் திட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா தருமராஜன் தலைமையில் நெய்விளக்கு கடைத்தெருவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மிகவும் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு கொடுத்த எங்கள் ஊர் நெய்விளக்கு பெரியோர்கள், காவல்துறை, பத்திரிகையாளர் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாணவ மாணவியர்கள் இன்னைக்கு காலேஜ் கூட போகாம வந்திருக்காங்க. அதுமாதிரி காவல்துறை, பத்திரிகையாளர் உங்கள் அனைவருக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக அரசே, தமிழக அரசே, இணைக்காதே, இணைக்காதே.
இணைக்காதே, இணைக்காதே, நெய்விளக்கு ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்காதே.
நெய்விளக்கு ஊராட்சி நகராட்சியோடு இணைக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே, எங்களது வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
எங்களது வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
கை கைவிடு, கைவிடு, நகராட்சி விரிவாக்கத்தை கைவிடு.
கைவிடு, கைவிடு. நகராட்சி இணைப்பதை கைவிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, வேண்டாம், வேண்டாம், நகராட்சி விரிவாக்கம் வேண்டாம், வேண்டும், வேண்டும், நூறு நாள் வேலை திட்டம் வேண்டும்.
தமிழக அரசே, தமிழக அரசே, வேண்டாம், வேண்டாம். நகராட்சி விரிவாக்கம் வேண்டாம். வேண்டும், வேண்டும். நூறு நாள் வேலை திட்டம் வேண்டும்.
தமிழக அரசே, தமிழக அரசே, இணைக்காதே, இணைக்காதே, நெய்விளக்கு ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, இணைக்காதே, இணைக்காதே. நெய்விளக்கு ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, பறிக்காதே, பறிக்காதே, எங்களது வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, பறிக்காதே, பறிக்காதே. எங்களது வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, கைவிடு, கைவிடு, நகராட்சி விரிவாக்கத்தை கைவிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, கைவிடு, கைவிடு. நகராட்சி விரிவாக்கத்தை கைவிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, வேண்டாம், வேண்டாம், நகராட்சி விரிவாக்கம் வேண்டாம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, வேண்டாம், வேண்டாம். வேலை திட்டம் வேண்டும்.
இங்கு வந்து.
அடுத்ததாக இலவச வீடுகள் நமக்கு கிடைக்காது. அடுத்ததாக வீட்டு வரி மற்றும் சொத்து வரி பன்மடங்கு பெருகிவிடும். இதனால் அரசாங்கத்துக்கு தான் லாபமே தவிர நகராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இறுதி வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். நகராட்சியை இணைப்பதால் இப்போது நடைமுறையில் உள்ள போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம். இணைக்காதே, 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 நெய்விளக்கு ஊராட்சியை வேதாரண்யம் நகராட்சியோடு இணைக்காதே. போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம்.